அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று கும்பகோணம். கும்பகோணத்தில் சதாசிவம் அப்படின்னு ஒரு தம்பதிகள். அவளுக்கு என்ன வழக்கம்னா, எல்லா அனுஷத்துக்கும் கும்பகோணத்துலேருந்து பஸ் பிடிச்சு காஞ்சிபுரம் போய் பெரியவா காஞ்சிபுரத்துல இருந்தால் தரிசனம் பண்ணுவாள். கும்பகோணத்துல இருந்தால் வசதி, அப்பவும் தரிசனம் பண்ணுவா. வெளியூர் ரொம்ப பெரிய எங்கேயாவது நார்த் சைடில் இருந்தால் போக மாட்டாவா, அவளுக்கு அவ்வளோ முடியாது. ஏன்னா அந்த காலத்தில் பஸ் வசதியெல்லாம் கஷ்டம் இல்லையா, அதனால் ஏதோ காஞ்சிபுரம் வரைக்கும் அவளால் போக முடியும். அதனால் எல்லா அனுஷத்துக்கும் அவள் வந்து கும்பகோணத்துலேயே இந்த பழம் பூவெல்லாம் வாங்கின்றுவா. முதல் நாளே பஸ்ஸை வந்து ராத்திரி பிடிச்சி போவாளோ இல்லை காத்தால பிடிச்சி போவாளோ தெரியலை, ஆனால் பஸ்ஸை பிடிச்சி போவாள். அப்படி போயிட்டு வந்துன்னு இருந்தான். சரின்னு மொதல் நாள் போய் காத்தாலேயோ என்னமோ தெரியல, முதல் நாள் காத்தால மார்க்கெட்டில் போய் இந்த பழங்கள் இந்த பூவெல்லாம் வாங்கலாம், பெரியவாளுக்கு அனுஷமாச்சே நாளைக்கு கிளம்பணுமேன்ட்டு. அப்போ பெரியவா காஞ்சிபுரத்தில் தான் இருந்தான். அப்படின்னு மார்க்கெட்டுக்கு போகிறார். கடையெல்லாம் மூடி இருக்கு. என்ன பண்ணுவார் அவர்? என்னடா இது இன்றைக்கி என்ன கடையெல்லாம் இப்படி மூடி இருக்கே, என்ன ஆச்சு ஏது ஒன்றும் விவரமே தெரியலையே, ஒரு கடை ஒரு பூக்கடை இல்லை, ஒரு பழக்கடை இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு யோசிச்சுட்டு இருக்கார். அப்போது ஒரு அங்கே வியாபாரம் கடையை அரைகுறையாக திறந்த ஒரு வியாபாரி சொல்கிறான், என்ன சாமி எங்கே போகிற? இல்லைப்பா பூக்கடை பழக்கடை ஒன்றையும் காணும், ஏன் எல்லாம் கடையை திறக்கலை இன்னொன்று? இல்லை சாமி, ஏதோ மெட்ராஸில் கலாட்டாவான், ஏதோ ரெண்டு அரசியல் கட்சிகளுக்குள்ள கலாட்டா, அதனால் அந்த கட்சிக்காரங்கெல்லாம் வந்து இங்கே வந்து கடையெல்லாம் மூடணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, அதனால் எல்லாரும் மூடி இருக்காங்க அப்படின்னு. இப்போ இன்னைக்கு கடையை திறக்காதான்ற. திறக்காது திறக்காது சாமி, இன்னைக்கு கஷ்டம்தான், சாயங்காலத்துக்கு மேலே திறந்தா உண்டு. பஸ் எல்லாம் போகிறதோ அப்படின்னு பெரிய அந்த மாமா கேட்குற சதாசிவம். உடனே எப்படி சாமி க கடையே திறக்க விட மாட்டேன்னானுங்க, எங்கேயாவது பஸ்ஸை விடுவானுங்களா, அவ்வளோதான் கல்லடிச்சிருவாங்க, பஸ்ஸும் கிடையாது சாமி அப்படின்ட்டு. அன்றைக்கி நைட்டு பஸ்ஸுக்கு போகலான் இருந்தாரோ என்னமோ தெரியல, இல்லை ஒரு அடுத்த அன்னைக்கு காத்தாலேயே மத்தியானமே ஏறுறதா இருந்தாரோ.
அப்படின்னு சொல்கிறார். என்ன அனுஷத்துக்கு எப்படி போகிறது, இப்படி பஸ்ஸும் இல்லை, சரி கடையாவது பரவாயில்ல அங்கே போய் வாங்கிக்கலாம், பஸ் இல்லையே என்ன பண்ணுறதுன்னு கவலையோடையே ஆற்றுக்கு வர வெறும் காலி பைய தூக்கிண்டு என்னாச்சு, ஏன் இப்படி காலி பைய ஒன்றும் வாங்கலையான்னு மாமி கேட்குறா. இல்லடி எல்லா கடையும் மூடி இருக்கு, ஏதோ ஸ்ட்ரைக்கா, பஸ்ஸும் இல்லையாமே, அனுஷத்துக்கு எப்படி போகிறதுனே தெரியலையே. அப்போ மாமி சொல்கிற, கவலைப்படாதீங்கோ, பகவத் சங்கல்பம் பெரியவா சங்கல்பிச்சா நம்ம கட்டாயம் போவோம், கவலைப்படாதீங்கோ அப்படிங்கிறா மாமி. ஆமாம், அதான் பெரியவா பிராப்தம், நமக்கு பெரியவா அனுகிரகம் இருந்து பெரியவா நினச்சா நம்ம நிச்சயம் போவோம், இல்லைன்னா இந்த பஸ்ஸு ஓடாத்துல நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவள் அப்படியே யோசனை பண்ணிட்டு இப்படி ஜன்னல் வழியாக அப்படியே பார்த்துட்டு இருக்கார், ஏதாவது பஸ்ஸு கிஸ்ஸு ஓடுறதா அப்படின்னு இப்படி இப்படி பார்த்துட்டு இருக்கார். அப்போது இதெல்லாம் காத்தால போல, வெடி காத்தால. அப்போது ஒரு கார் வந்து வெடிகாத்தால வந்து நிற்கிறது. வெடிக்காத்தாலையா இல்லை ராத் சாயங்கால வேலையிலையோ தெரியல. அவள் அந்த கும்பகோணத்துக்கு போய் ரீச் ஆகி ஆகணுங்கிறதுக்காக மேபி இது மத்தியானமாக இருக்கும்னு எனக்கு தோணுறது, சரியா அதில் குறிப்பிடப்படலை. அப்போது ஒரு அந்த ஒரு கார் வந்து நிற்கிறது. காரில் பளிச்சுன்னு வெளவெளேன்னு வேஷ்டி கட்டின்னு ஒரு மாமா இறங்குறார். சிவப்பழமாக இருக்கிறவர் வந்து வாசல்னு நீங்கள் என்ன வேணும் அப்படின்னு இவர் வந்து வெளியில் வந்து கேட்குறார். இல்லை, நாங்கள் இப்படி போயின்னு இருக்கோம், என் ஆத்துக்காரிக்கு நல்ல தலைவலி, கடை ஒன்றுமே இல்லை, அவளுக்கு இந்த டிகிரி காஃபி குடித்தா தான் தலைவலி நிற்கும், அந்த டயத்துக்கு டிகிரி காஃபி கிடைக்கலன்னா தலைவலி ஜாஸ்தி ஆகிடுறது, உங்கள் ஆற்றுல ஒரு டம்ளர் காஃபி கொடுப்பேளா அப்படின்னு கேட்குறேன். அப்போ அந்த நம்ம எல்லாம் கும்பகோணத்துக்காரெல்லாம் அந்த காலத்துலலாம், இப்போ தெரியல, அந்த காலத்துலலாம் இப்படி போய் கேட்டால் கொடுப்பான். எதுக்கு நான் சொல்லேன்னா, எங்கள் அம்மா இன்ஃபர்மேஷனே இல்லாமல் போவாள். அவள் ஆற்றுல போய் நான் வரேன்னு கூட சொல்ல மாட்டான். தான் மடுக்க பைய தூக்கிப்பான், கும்போணம் போகிறேன்னு கிளம்பிடுவா எங்கள் அம்மா. கும்போணம் போகிறேன் அப்படிம்பா. ஏன்னா அடிக்கடி எங்கள் அம்மா கும்போணம் போவா, கோவிந்தபுரம் போவா. அப்போது ஒரு மாமி ஆற்றுல தங்குவா. அந்த மாமிகிட்ட சொல்ல கூட மாட்டா, நேராக போவா, இறங்குவா. அந்த மாமி வந்து காஃபி கொடுத்து சாப்பாடு போட்டு ராத்திரி பலகாரம் தான் சாப்பிடுவோம். எங்கள் அம்மாவுக்கு மாமிக்கு தோசை, அம்மாவுக்கு தோசை வாத்து போட்டு முன்ன பின்ன தெரியாதவா. எப்போ ஒரு தரம் படுத்துக்கா, உறவுக்காரா இல்லை, ஒன்றும் இல்லை. அதனால் கும்பகோணத்துக்காரா ரொம்ப நல்ல மனுஷன். நம்ம அந்த ஹாஸ்பிட்டாலிட்டினா அவள்கிட்ட தான் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சம்மந்தி கவனிப்புனா அவாத்தில் அவள்கிட்ட தான் தெரிஞ்சுக்கணும். சம்மந்திக்காரால அப்படி கவனிப்பு அவள்லாம்.
கும்பகோணத்து பொண்ணாக கிடைக்கணுண்டி அப்படிம்பா. அது மாதிரி அந்த சம்மந்திக்காரால அப்படி கவனிப்பாவ. பேச்சுலையும் ரொம்ப சாமர்த்தியத்துக்காராவா. பேச்சில் அவளை ஜெயிக்கவே முடியாது கும்பகோணத்துக்காரால். அவாத்து காஃபிகளும் ரொம்ப நல்லா இருக்கும் கும்பகோணத்தில். நன்னா போடுவா எல்லாருமே. கும்பகோணம் டிகிரி காஃபி அப்படின்னு கடையிலலாம் விற்கிறானே அந்த மாதிரிலாம் இல்லை, ரியல் டிகிரி காஃபியாக இருக்கும் அவாத்துலலாம். என்ன தஞ்சாவூர்காரிங்கிறதுனால நான் சொல்லலை, கும்பகோணம் தஞ்சாவூர்காரிங்கிறதுனால நான் அதை பெருமையாக சொல்லலை. கும்பகோணத்து மனுஷாளுடைய நேச்சர் அது. எங்கள் அம்மாவும் கும்பகோணம் தஞ்சாவூர் தான். நம்ம ஆத்துலேயும் காஃபிலாம் நல்லா தான் இருக்கும். எதுக்கு சொல்ல வருதுன்னா, எதுக்குன்னா அவளுடைய ஹாஸ்பிட்டாலிட்டியை சொல்கிறேன். திடீர்னு வந்து எங்கள் அம்மா போவா, அவ தன்னை பண்ணுறான்னா முன்ன பின்ன தெரியாது. வா சாப்பிடாம படுத்துக்க. எங்கள் அம்மா வர சங்கோஜப்பட்டுன்னு ஒன்றும் வேண்டாம் மாமி, நான் வெறுமையே படுத்துக்கிறேன், எங்கெல்லாமோ சுற்றிட்டு போய் வாத்தில் படுத்துப்பா. ஐயோ வெறும் வயிற்றுல படுத்துக்காதீங்க, ஒரு தோசையாவது வாத்து போடுறேன் பாவா. அவன் அம்மா போனப்புறம் அவள் ரொம்ப விசாரிச்சு கூட விசாரிச்சான், ரொம்ப வருத்தப்பட்டான். அது மாதிரி அந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி உள்ளவா. அதனால தான் இவர் போன உடனே இந்த சதாசிவம் இந்த கதையில் இருக்கிறவர், கதை இல்லை இது நிஜமாலே நிஜம் இருக்கிறவர், வாங்கோ அதுக்கு என்ன டிஃபனே சாப்பிடலாம் உள்ளே வாங்கோ அப்படிங்கிறார். ரெண்டு பேரும் போகிறா, மாமியும் உட்காண்டிருக்கா. ரெண்டு பேருமே பஞ்சகஜம் அடிசார் வந்த மாமியும் அவளுமே ரொம்ப பஞ்சகஜம் அடிசார் தான் சதாசிவமும். காஃபி கொடுக்குறா, டிஃபன் சாப்பிட்றேளான்னு கேட்குறா. இல்லை இல்லை காஃபி போதும் எனக்குங்கிறா. அவள் ரெண்டு பேரும் நல்ல காஃபியை திருப்தியாக சாப்பிட்றா. எப்படி இங்கே எங்கே இந்த பக்கம் போகிறேள் அப்படின்னு இவர் கேட்குறார். இல்லை நாங்கள் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கோம், கும்பகோணம் இதெல்லாம் நாங்கள் சுத் சுற்றி பார்க்குறது இல்லை, எங்கள் குலதெய்வம் அதெல்லாம் பார்த்துட்டோம். அப்படியே பெரியவாள் நாளைக்கு அனுஷம் இல்லையா, பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு காஞ்சிபுரம் போகிறோம் இங்கேருந்து, நீங்களும் வரேளா அப்படின்னு அவர் கேட்குறார். நீங்களும் வாங்கலை, எங்களோட காரு பின்னாடி காலியாக தான் இருக்குது அப்படிங்கிற. இப்போ இந்த கேட்ட இந்த சதாசிவம் தம்பதிகளுக்கு எப்படி இருக்கும் ஆனந்தம். ஆஹா இப்படிதான் இதைத்தானே அவள் ஏங்கின்னு இருந்தா, எப்படி போகிறது எப்படி போகிறதுன்னு நினச்சின்னு இருந்தா. அவள்கிட்ட காரெல்லாம் கிடையாது, இது பஸ்ஸு ஸ்ட்ரைக்கு, எப்படி போய் பெரியவாளை அனுஷத்துக்கு அனுஷத்துக்கு அனுஷம் தரிசனம் பண்ணுறதுன்னு சில பேர் வச்சுருந்தா அந்த காலத்தில். பிரதோஷ வெங்கட்ராம மாமா எப்படி பிரதோஷம் பிரதோஷம் போவாளோ அந்த மாதிரி நிறைய பக்தர்கள் அனுஷம் அனுஷம் போய் நான் பெரியவாளை தரிசனம் பண்ணுவேன் கா மெட்ராஸ்லேன்னு கிளம்பி போகிறவாள்லாம் இருந்திருக்கா. இப்பவும் போகிறா. நேற்று கூட அனுஷம் பெரியவாளுக்கு இல்லையா. இந்த மாதிரி அவர் கேட்டோடனே அப்படியே புல்லரிச்சு போயிடுறார். ஆ நாங்களும் வரோம், நாங்களும் அங்கே தான் போகிறதா இருந்தோம், பஸ்ஸு இல்லையேன்னு யோஜனை பண்ணியிருந்தோம், ஏதோ பெரியவாளே உங்களை அமுச்சு வச்சிருக்கா, நாங்களும் வரோம் உங்களோட அப்படின்ற. அப்போ கிளம்புங்க வாங்கோ அப்படிங்கிறார் அவர். ஆஸ்திரேலியான்னு வந்தவர். ஏன்னா இவ ரெண்டு பேரும் ஜம்முன்னு பின்னாடி நல்லா உக்காண்டு நல்லா தூங்கிண்டு ஜம்முன்னு வரா காஞ்சிபுரத்துக்கு. நல்ல ஒரு மிட் நைட்டும் வெடிகாத்தாலேயோ தெரியல, நல்லா மடத்தோட இன்னும் ரெண்டாவது கேட்டில் கொண்டு இறக்குறான். வாட்ச்மேன் நிற்கிறான்.
வாட்ச்மேன் கதவை திறந்து விடுறான். இவர் காரை உள்ளே விடலை, நான் வந்து இங்கே ஒரு நண்பர் இருக்கார், நாங்கள் தங்கிக்கிறேன், உங்களை நாளைக்கு காத்தால பார்க்குறேன், நீங்கள் மடத்துக்குள்ளே போய் படுத்துக்கோங்க அப்படின்னு அந்த தம்பதிகள் இவாளை இறக்கி விட்டுறான் மடத்தில். அவள் போயிடுறான். இவா ரெண்டு பேரும் உள்ளே வந்து எங்கேயோ அந்த காலத்தில் படுத்துக்கலாம், மடத்தில் வந்து ராத்திரியில் எங்கேயாவது படுத்துக்கலாம், தம்பதிகளாக இருந்தால் படுத்துக்கலாம். அந்த மாதிரி அவள் எங்கேயோ படுத்துட்டாலோ என்னமோ நல்லா ஸ்நானம் பண்ணி மடிசாறு கட்டிட்டு பஞ்சகச்சம் கட்டிட்டு மடத்து வாசலில் கடை திறந்த உடனே பெரியவாளுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கிண்டு, அவள் யூஸ்வலாக என்ன சமர்ப்பணம் பண்ணுவாளோ அதை வாங்கிண்டு அவள் போய் பெரியவா அந்த பெரியவா தரிசனத்துக்காக உட்காந்துட்டுருக்கா. இப்படியே அப்பப்போ சங்கரன் ஞாபகம் வருது. இந்த சங்கரன் நாள் காத்தால வரேன்னாரே, அவரை காணுமே, அவரை பார்த்தா ஒரு நன்றி கூட சொல்லு, நம்ம அடுக்க மடத்தில் விட்டுதை உள்ளே விட்டதுன்னே அவர் ஆடுக்க உள்ளே போயிட்டு அவளுக்கு thanks கூட சொல்லலையே, ஒரு thanks சொல்லணுமே அப்படின்னு பார்த்துட்டே இப்படி தேடிண்டே இருக்கார். அப்போ ஒரு மாமா அவர் ஒரு பையனும் மடத்து மடத்து பையன், என்னம்மா அம்மா உங்களை நான் அப்பலேருந்து கூப்பிடுறேன் கவனிக்கவே இல்லை, யாரை தேடிண்டே இருக்கேன், உங்களை பெரியவா உள்ளே கூப்பிட்றான் அப்படின்னு. இவர் அனுஷம் அனுஷம் வருதுனால பெரியவாளுக்கு நன்னா தெரியும். பெரியவா கூப்பிட்றாளான்னு ரெண்டு பேரும் அடிச்சு பிடிச்சுன்னு சுருட்டு விட்டுன்னு ஓடுறா உள்ள. பெரியவாள்கிட்ட இந்த பழங்கள் இந்த இதெல்லாம் வைக்கிறா. என்ன கும்போணத்தில் கடை இல்லைன்னு காஞ்சிபுரத்துலேயே இங்கேயே வாங்கிட்டியோ எல்லாத்தையும்? அப்போவே இவருக்கு ஷாக் ஆயிடுறது, இவருக்கு எப்படி தெரியும் இதுன்ட்டு. ஆமாம், அங்கே ஒரே ஏதோ ஸ்ட்ரைக்கு, அதனால நான் வந்து இங்கே வாங்கினேன் அப்படிங்கிற. அப்படியா, அதான் நீ வந்து நல்லா சொகுசா தூங்கிட்டு வந்தியோ நல்லா அப்படிங்கிற, காரில் காரில் நன்னா சொகுசா தூங்கிட்டு வந்தியோ அப்படின்ற. ஆமாம் ஆமாம் பெரியவா, யாரோ ஒருத்தர் வந்தார் பக்தர், அவர் வந்து எங்களுக்கு லிஃப்ட்டு கொடுத்தார், அவ இங்கே ஆற்றுக்குள்ளே நுழைஞ்சு அவராகவே வந்து கூட்டின்னு வந்தார், அவருக்கு ஒரு நன்றியும் சொல்லணும், இன்னைக்கு வந்தானா அவர் தான் கூட்டின்னு வந்தார், சங்கரன்னு பேர். வந்துட்டியோனோ காஞ்சிபுரம் மடத்துக்குள்ள தரிசனம் ஆயிடுத்தானோ, அப்புறம் என்ன சங்கரனா கிங்கரனா அதெல்லாம் விடு அப்படிங்கிறா பெரியவா. சங்கரனோ கிங்கரனோ அதெல்லாம் விடு, சொகுசா நன்னா வந்து சேர்ந்தியோனோ அனுஷ தரிசனம் ஆயிடுத்தோனோ உனக்குங்கிற. நன்னா ஆச்சு நன்னா ஆச்சுங்கிறார். அப்புறம் என்ன சங்கரனோ கிங்கரனோ அப்படிங்கிறா பெரியவா. அவருக்கு ஒன்றுமே புரியலை. அவருக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கு, புரியாத மாதிரி இருக்கு. பெரியவாளுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்? நம்ம காரில் சொகுசாக தூங்கிட்டு வந்தது, இங்கே காஞ்சிபுரத்தில் வந்து பெரியவாளுக்கு எல்லாம் பழம்பூவெல்லாம் வாங்கினதெல்லாம் எப்படி தெரியும்? ஒரே ஆச்சரியம், ஆச்சரியமே விலகலை அவருக்கு. அவ்வளோ ஆச்சரியம். அழுகையும் கண்ணில் தண்ணீராக வருது. பெரியவா இந்தா பிரசாதம், காலகாலத்தில் பஸ்ஸை பிடிச்சி ஊர் போய் சேரு, தரிசனம் ஆச்சோனோ, இந்த பிரசாதம் மடத்தில் சாப்பிடு, சாப்பிட்டுட்டு போஜனம் பண்ணிட்டு காலகாலத்தில் ஊர் போய் கும்பகோணம் போய் சேருப்போ அப்படின்ற. சங்கரன் வேண்டாம் கிங்கரன் வேண்டாம், நீ கிளம்பு நீ அப்படிங்கிறா பெரியவா. ஒரே ஆச்சரியம் அவருக்கு, எப்படி இவருக்கு தெரியும், எப்படி இவருக்கு தெரியும்ட்டு.
வாசல்ல அப்பவும் அவருக்கு ஆச்சரியம் விலகலை. வாசல்ல அந்த வாட்ச்மேன் நிற்கிறான், ராத்திரிக்கு திறந்து விட்ட வாட்ச்மேன். ஏன்பா ரா அப்புறம் சங்கரன் வரவே இல்லை மடத்துக்குள்ளே. அவர் தேடி பார்க்குறாரு, அவர் கிடைக்கவே இல்லை கிளம்புறதுக்கு முன்னாடி கூட. ஏன்பா இங்கே சங்கரன் ஒருத்தர் கொண்டு விட்டார் என்னை வந்து, ஒருத்தர் காரில் ஒரு பெரியவர் கொண்டு விட்டாரு, அவர் உள்ளே வந்தாரோ காத்தாலங்கிற. எங்க யார் சாமி, நான் நைட்டு இல்லவே இல்லையே. ஏன்பா நீ தானேப்பா கதவு திறந்து விட்டேன்னு. நேற்று இங்கே செக்யூரிட்டியே கிடையாது சாமி, நான் லீவில் போயிட்டு இங்கே யாருமே செக்யூரிட்டி, மடத்துக்கு செக்யூரிட்டியே நேற்று இல்லையே சாமி, நான் எங்கே பார்த்தேன். அப்புறம்தான் அவருக்கு புரியறது, யார் அழிச்சுன்னு வந்தா நம்மளை? அந்த பரமேஸ்வரனே அழிச்சுன்னு வந்தாரா பெரியவா தரிசனத்துக்கு? ஜோடியாக வந்து அழிச்சுன்னு வந்தாளா? பெரியவா வந்து அழிச்சுன்னு வந்தாளா? யார் அழிச்சுன்னு வந்தான்னு தெரியலையே அப்படின்ட்டு பெரியவாளை, பெரியவா நீ தான் வந்திருக்கேன்னு அவர் பெரியவாளுடைய முகம் வந்து அப்படியே போகிறது. அவருக்கு பெரியவாளுடைய ஒரு கண்ணில் காட்சி கொடுக்குறார் பெரியவா. அப்படியே அந்த மடத்து வாசல்லையே அந்த கேட்டில் நோக்கியே நமஸ்காரம் பண்ணுறார் ரெண்டு பேரும் தம்பதிகளும். எப்பேற்பட்ட சர்வவியாபி, நாங்கள் எங்கேயோ கும்பகோணத்தில் வந்து பெரியவாளை பார்க்க முடியல வருத்தப்பட்டிருந்தா ஒரு கார் அனுப்பி எங்களை சொகுசாக வர வச்சு, அதான் பெரியவா சொல்கிறா, சொகுசாக காரில் தூங்கின்னு வந்தியா அப்படிங்கிறா பெரியவா. ம் பழம் கிடைக்கலையே நீ இங்கேயே வாங்கிட்டியோ அப்படிங்கிறா. போகும்போது தேடி சங்கரனாவது கிங்கரனாவது அப்படி அவருக்கு தெரியாதா சங்கரன் எங்கே எங்கேயுமே வரப்போறார். சங்கரன் கொண்டு விட்டு போயாச்சு, அவ்வளோதான். அந்த மகா பரமேஸ்வரனே வந்தாரா பெரியவாளே வந்தாளா அதுங்கிறது பெரியவாளுக்கு மட்டும்தான் வெளிச்சம். இதை இவருக்கு தாங்கல ஆச்சரியம் ஆச்சரியம். எப்போ ஏற்பட்டது? நம்ம நம்மளையும் நம்ம நாம்பளையும் ஒரு இதாக நினச்சி, நம்ம பக்தியையும் ஒரு நினச்சி நம்மளையும் பெரியவா வந்து இவ்வளோ கருணை காமிக்கிறாளே, எப்பேற்பட்ட ஒரு கருணாமூர்த்தி பெரியவா அப்படின்னு அவர் நினச்சி நினச்சிட்டே அந்த பஸ்ஸில் க பிரயாணம் பண்ணி கும்பகோணம் போய் சேர்ந்தாளாமாவா. அப்பேற்பட்ட ஒரு சிறந்த ஒரு பெரியவாளுடைய சர்வஞத்துவமும் பெரியவாளுடைய இந்த கருணா ஒரு க காருண்யமும் சொல்கிறது இல்லை இல்லையா? தன் பக்தன் தன்னை பார்க்கறதுக்கு தவிக்கிறான்னு ஒரு கார் அம்சம் அம்சம் ஐஷன் வந்திருக்காருன்னா பாருங்கோ, அது அது பெரிய ஒரு இதாக இருக்குது இல்லையா? அவருக்கு எப்படி இருந்திருக்கும் இல்லையா? ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, சந்திரசேகர பாகிமாம் சந்திரசேகர ரக்ஷம்.